அபிராமி பட்டர் அருளி செய்த அபிராமி அந்தாதியில் 53வது பாடல் பொய்யுணர்வு நீங்க. சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பெண்ணும் பெரிய முலையும் முத்தாரமும் பிச்சி மொய்த்த கண்ணங்கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்த தன்னந்தனி இருப்பார்க்கு இது போலும் தவமில்லையே. பாடலின் பொருள்: ஏ அபிராமி, மென்மையான இடையில் செம்மையான பட்டணிந்தவளே, அழகிய பெரிய முலைகளில் முத்தாரம் அணிந்தவளே, வண்டுகள் மொய்க்கும் பிச்சிப்பூவை கண்ணங்கரிய குழலில் சூடியவளே ஆகிய மூன்று திருக்கண்களை உடையவளே, உன்னுடைய இந்த அழகையெல்லாம் கருத்தினிலே கொண்டு தியானித்திருக்கும் அடியவர்களுக்கு இதைவிட சிறந்த தவம் ஏதுமில்லை. திருச்சிற்றம்பலம்.